ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நாளை உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். கேட்டால் சந்தோஷமாக தூங்குவாய் என் செல்லமே. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். என் செல்லப்பிள்ளையின் மனதளவில் உனக்கு இன்னும் சில விஷயங்களில் தெளிவு தேவைப்படுகிறது. கோபம், வெறுப்பு, விதண்டவாதம், ஏமாற்றம் போன்றவை உன்னை கட்டுப்படுத்த முடியாமல் நீ அவைகளை உன் கட்டுக்குள் கொண்டு வா. தினம் தினமும் எனக்கு ஏன் இப்படி இக்கட்டான சூழ்நிலை, தினசரி தேவைகளை கூட பூர்த்தி செய்ய கடினமான நிலையில் உள்ளேனே என்று நீ மனக்குமுறலில் என்னிடம் கேட்கும் கேள்வி என்னிடம் கேட்கிறது. இந்த முருகப்பெருமான் எப்படி உன் நிலைமையை அறியாமல் இருப்பேன்? எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் எப்படி நான்கு விதமாக இருக்கின்றதோ அதே போலவே மனிதனின் வாழ்க்கையும் ஏற்றம், நடுநிலை, இரக்கம் எல்லாம் இழந்து நிற்கும் காலம் என நான்கு நிலைகளையும் மனிதன் தன் வாழ்வில் கடந்துதான் ஆக வேண்டும். இதைத்தான் நம் முன்னோர்கள் இயற்கைதான் வாழ்க்கை, இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் மனித வாழ்க்கைக்கு பொருந்தும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் மனிதனின் வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான். அதன் சக்கரத்தில்தான் சிறுகோளாய் நாம் பயணிக்கின்றோம். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம். அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லோரும் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு எந்த பேதமும் கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாய் எடுத்து எல்லா சூழல்களுக்கும் பழகிக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வெற்றி என்ற தீபத்தை இந்த முருகப்பெருமான் உன் வாழ்வில் ஏற்றுவேன். உன்னை தேற்றுவதற்காக ஆயிரம் முறை சமாதானம் கூறினேன். இதற்கு பிறகும் கூறுவேன். ஆனால் நீயோ உன் மனதில் சுமையை இறக்கி வைக்கிறாய். அதே சமயத்தில் சிறிது நேரத்தில் அதையே மீண்டும் சுமக்கிறாய், மீண்டும் புலம்புகிறாய். எதற்கு நான் பார்த்து கொள்ள மாட்டேனா? என் மீது நம்பிக்கை இல்லையா? உனக்கான அனைத்தும் நான் சரி செய்து வருகிறேன். நீ என் மீது நிறைய அன்பு வைத்துள்ளாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ ஜென்மம் ஜென்மமாய் என்னுடைய உயிராய் இருக்கும் என் செல்ல குழந்தை. உன்னை சரி செய்வது என்னுடைய பொறுப்பு. உனக்கு ஒருபோதும் வேதனைப்படுத்த நான் விடமாட்டேன். ஆகவே உனக்கு இன்றைய நாள் வரை நண்பர்கள் காயப்படுத்தி இருப்பதை மட்டும்தானே நீ அறிவாய்.
ஆனால் உண்மையான நோக்கம் உன்னை காயப்படுத்துவதல்ல. அவர்கள் உன் அன்பை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. உன்னை கேலி பொருளாக மற்றவர்களிடம் சிரித்து உன் அன்பை அலட்சியப்படுத்திய வழி. நீ உரிமையாய் கோபம் கொண்டதை அவர்கள் சித்தரித்து சொன்ன விதத்தால் அவர்கள் முன் நீ கோபம் கொண்டவர்களாக தெரிய வைத்து உன் பெயரை அந்த இடத்தில் கெடுத்தார்கள். புது நண்பர்கள் அறிமுகத்தால் உன்னை அலட்சியம் செய்து பேச வைத்தார்கள். எதற்கு என்று அமைதியாக இருந்தாலும் உன்னை விடாமல் காயப்படுத்தி பதம் பார்க்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல என்பதற்காகத்தான் உனக்கு அதை பற்றிய விஷயங்களை புரிய வைத்து அவர்களிடம் இருந்து உன்னை விலக்கி வைத்தேன். புரிகிறதா? இனிமேல் எல்லாம் நல்ல நேரம்தான் உனக்கு. உனக்கு அவர்களிடம் இப்படி பேசாமல் இருக்கிறோமே சரியா என்று தானே யோசிக்கிறாய்? அது உனக்கு நூறு சதவிகிதம் சரிதான். உனக்கு இந்த அமைதிதான் நிம்மதி தரக்கூடியது. நீ போகும் பாதையை நான் தானே வழிகாட்டுகிறேன். அதனால் இது சரியா என்று யோசிக்காதே. நான் துணை நின்று உன்னை பாதுகாப்பேன். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை முதலில் புரிந்து கொள். பிறகு உன் உழைப்பு என்றுமே வீண் போகாது. வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய வேண்ட வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் தேவைதான். இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டாம் என்றும் சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது உனக்கு ஒரு கஷ்டம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நினைத்து புலம்ப வேண்டாம். நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன், இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று. இன்று உனக்கு தெரியும், பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. பிறகு உன் காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். இப்பொழுதுள்ள நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உனது காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரமன்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலங்கள் மாறும். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் எல்லாவற்றையும் மாற்றி காண்பிப்பேன். பிறகு நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பேரும் புகழுடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய்.
கலங்காதே, யாம் இருக்க பயமே, நான் இருக்கிறேன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம். உன் எல்லா சூழ்நிலைகளிலும் துணையாக நான் நின்று உன்னை பாதுகாப்பேன். நிச்சயமாக என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, வருங்காலம் உனக்கு நிச்சயமாய் சிறப்பாத சிறப்பானதாகத்தான் இருக்கும். அதேபோல் நான் சொல்வதை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டுமென்றால் நான் உன் மனதில் இருக்க வேண்டும். இந்த முருகப்பெருமான் உன் மனதில் இருப்பதை நீ எப்படி அறிந்து கொள்வாய்? எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ, எந்த மனதில் எப்போதும் அன்பினால் நெகிழ்கிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ, எந்த மனம் அனைத்தையும் சகித்து கொண்டு போகிறதோ, அந்த மனதில் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக இருப்பேன் என்பது நூறு சதவிகிதம் உண்மை. சில நேரங்களில் கஷ்டங்கள் கலங்கச் செய்யும், வேதனைகள் திகைக்க வைக்கும், பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும். ஆனால் திகைக்கக்கூடாது. எதையும் முன் ஜென்மத்து வினை என எடுத்துக்கொண்டு இனிவரும் நாட்களில் நன்றாக இருப்பதாக இருப்பதற்காக இந்த நிலையை முருகப்பெருமான் தருகிறார் என ஏற்றுக்கொள்ள வேண்டும். முருகா, எனக்கு எதையும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு. அழுத நாட்கள் முடிந்து போகும் ஆனந்தமான காலம் நாளை உனக்காக காத்திருக்கிறது. மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என்று நாம் பதறுவதில்லை. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம். இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பம் சேரப்போகிறது. அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்ற பயிற்சி உனக்கு அளிக்கப்படுகிறது. முருகா எப்படி முழுமையானவரோ அப்படியே நீயும் முழுமையாக தன்மை உடையவராக இருக்கப் போகிறாய். ஆகவே நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் சொல்வது உனக்காக சத்திய வாக்கு, வேத வாக்கு, தெய்வ வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.